பலாப்பழம் சாப்பிட்டால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் பலாப்பழத்தை யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை வீடியோவில் காணலாம். முழுமையாக பாருங்கள். நோய் எதிர்ப்பு சக்தி. பலாப்பழத்தில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. செரிமான ஆரோக்கியம். இதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது. இது குடல் இயக்கங்களை சீராக்குகிறது. எலும்பு ஆரோக்கியம். இதில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் மக்னீசியம் போன்ற தாதுக்கள் இருப்பதால் எலும்புகளை வலுப்படுத்தி ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற நோய்களை தடுக்கிறது. ஆற்றல். பலாப்பழத்தில் கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்துள்ளதால் உடலுக்கு உடனடி ஆற்றலை வழங்குகிறது. கண் பார்வை. வைட்டமின் ஏ சத்து இருப்பதால் கண் பார்வை திறனை மேம்படுத்துகிறது. கண்புரை போன்ற பிரச்சனைகளை தடுக்க உதவுகிறது. புற்றுநோய் தடுப்பு. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் குடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி குடல் புற்றுநோயின் தாக்கத்தில் இருந்து பாதுகாப்பு அளிக்கும் என்று கூறப்படுகிறது. தைராய்டு செயல்பாடு. பலாப்பழத்தில் உள்ள செம்பு சத்து தைராய்டு சுரப்பியின் சீரான செயல்பாட்டிற்கு உதவுகிறது. பலாப்பழத்தை யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும்? சர்க்கரை நோயாளிகள். பலாப்பழத்தில் சர்க்கரை அதிகமாக இருப்பதால் சர்க்கரை நோயாளிகள் இதனை அளவாகவோ அல்லது மருத்துவ ஆலோசனைப்படியோ எடுத்துக்கொள்ள வேண்டும். கர்ப்பிணிப் பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள். கர்ப்பிணிப் பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் பலாப்பழம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. இது சில சமயங்களில் குழந்தைகளுக்கு வயிற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். வயிற்று பிரச்சனை உள்ளவர்கள். அஜீரணக் கோளாறுகள், வாயு தொந்தரவு, வயிற்று உப்புசம் போன்ற வயிற்று பிரச்சனைகள் உள்ளவர்கள் பலாப்பழத்தை அதிகமாக சாப்பிடக்கூடாது. இது அவர்களுக்கு மேலும் அசௌகரியத்தை ஏற்படுத்தலாம். மரத்திலேயே பழுக்காத அல்லது நன்றாக பழுக்காத பழங்களை சாப்பிட்டால் மலச்சிக்கல், பசியின்மை, வயிற்று வலி போன்றவை ஏற்படலாம். சரும அலர்ஜி உள்ளவர்கள். சரும அலர்ஜி ஸ்கின் பிரச்சனை உள்ளவர்கள் பலாப்பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது அலர்ஜியை அதிகரிக்கலாம். இரத்த பிரச்சனை உள்ளவர்கள். இரத்த தொடர்பான பிரச்சனைகள் உள்ளவர்கள் பலாப்பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது அவர்களின் பிரச்சனையை அதிகரிக்கலாம். அறுவை சிகிச்சை செய்தவர்கள். அறுவை சிகிச்சை செய்தவர்கள் பலாப்பழத்தை சாப்பிடக்கூடாது. சிறு குழந்தைகள். இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு பலாப்பழம் கொடுப்பதை தவிர்க்கவும். ஆஸ்துமா நோயாளிகள். ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனை உள்ளவர்கள் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் பலாப்பழத்தை உண்ணக்கூடாது. உடல் பருமன் உள்ளவர்கள். உடல் பருமன் உள்ளவர்கள் பலாப்பழத்தை மிதமான அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பலாப்பழத்தை அளவாகவும் நன்கு பழுத்த பழமாகவும் சாப்பிடுவது நல்லது. பலாப்பழம் சாப்பிட்ட பிறகு பால், பப்பாளி, தேன் போன்றவற்றை சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும்.